இது என்ன சம்பவம்? கடந்த 23ஆம் தேதி முதல் பாராளுமன்ற பணியார் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குமார குலரத்ன பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம். இரண்டு தரப்பினரிடமும் வினவி அதன் பின்னர் தீர்மானங்களை எடுங்கள். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவதற்கு முன்னதாகவே அவர்களிடம் வினவப்படுகிறது. அதுவே ஜனநாயக முறை. பிரதி பொதுச் செயலாளர் விசாரணைக்குட்படுத்தப்படாமல் சபாநாயகரால் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் சபாநாயகர் மிகவும் ஆபத்தான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த தீர்மானம் மிகவும் தனிப்பட்ட ரீதியில் அமைந்துள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். இந்த விடயத்திற்கு பாராளுமன்றத்தில் எனது கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பேன். உதய கம்பன்பிலவும் எதிர்க்கட்சித் தலைவரின் கருத்துக்களுக்கு இன்று ஆதரவு தெரிவித்தார்.
දිනපතා නාඩගම් රඟපාමින්
நாளாந்தம் நகைச்சுவை நிகழ்வுகளை நடத்தி நாட்டை மகிழ்விக்கும் திசைகாட்டிய அரசாங்கத்தின் அண்மைய நகைச்சுவையே சபாநாயகரின் செயற்பாடு. சபாநாயகர் வரலாற்றை திருத்தி எழுதி பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்தை பணியிடை நீக்கம் செய்துள்ளார். இதன் மூலம் சபாநாயகர் மீண்டும் தனது அறியாமையை காண்பித்துள்ளார். ஒரு விடயத்தை கூறுகிறேன். பிரதி செயலாளரின் ஒழுக்காற்று அதிகாரியாக பாராளுமன்ற செயலாளர் நாயகமே காணப்படுகிறார். எனவே அவரை பதவி நீக்குவதற்கு சபாநாயகருக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. இரண்டாவது விடயம், பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள அதிகாரிக்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டும். எனினும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள பிரதி செயலாளர் சமிந்த குலரத்னவுக்கு எதிராக எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. மூன்றாவது விடயம், சபாநாயகர் பிரதி பொதுச் செயலாளர் நியமனம் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கோரியிருக்க வேண்டும். அந்த தகவல்கள் கிடைத்ததும் ஓய்வு பெற்ற மேலதிக செயலாளரோடாக விசாரணை நடத்தி அவர் வழங்கும் அறிக்கைக்கு அமையவே அவரது பதவியை நீக்கம் செய்திருக்க வேண்டும். எனினும் முதற்கட்ட விசாரணை நடத்தப்படவில்லை. தகவல் மாத்திரமே தேடியறியப்பட்டுள்ளது.
මූලික විමර්ශනයක් නෙවෙයි, තොරතුරු සොයා බැලීමක් පමණයි.
சபாநாயகரா பணியிடை நீக்கம் செய்தார். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீரவின் கையெழுத்துடன் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமாக கடமையாற்றிய சமிந்த குலரத்ன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக கடிதம் ஒன்றின் மூலம் அறிவிக்கப்பட்டது. பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அலுவலகமே இந்த கடிதத்தை வெளியிட்டது. அவ்வாறாயின் பணியிடை நீக்கம் செய்தது சபாநாயகரே என கூற முடியுமா? பணியிடை நீக்கம் செய்வது தனிப்பட்ட தீர்மானமா? சமிந்த குமார குலரத்னவை அவரது கடமையிலிருந்து இடைநீக்கம் செய்து அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த தீர்மானம் எவ்வாறு எடுக்கப்பட்டது என்பதை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் விளக்கியுள்ளார். அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி கூடிய பாராளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்திலேயே அது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சபாநாயகருக்கு மேலதிகமாக எதிர்க்கட்சித் தலைவர், நிதியமைச்சர் அல்லது அவரது பிரதிநிதி, பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் இந்த பாராளுமன்ற ஆலோசனை குழுவின் உறுப்பினர்களாக செயற்படுகின்றனர். சபாநாயகர், சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவரின் சார்பில் அவரது பிரதிநிதி எதிர்க்கட்சியின் பிரதான கொறடா கயந்த கருணாதிலக, நிதியமைச்சரின் சார்பில் அவரது பிரதிநிதி பிரதிநிதியமைச்சர் அனில் சாந்த பெர்னாண்டோ மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் சமிந்த குமார குலரத்னவை பணியிடை நீக்கம் செய்யும் தினத்தில் அந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அவ்வாறாயின் இந்த தீர்மானம் தனிப்பட்ட தீர்மானமாக எவ்வாறு அமையும்? பணியிடை நீக்கத்துக்கான காரணம் என்ன? பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சமிந்த குமார குலரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கோள் ஆரம்பம். நீங்கள் பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமாக பணியாற்றிய சந்தர்ப்பத்தில் உங்களின் முழுமையான சேவை காலம் தொடர்பில் தவறான தகவல்களை சமர்ப்பித்து பாராளுமன்ற அதிகாரிகளை தவறாக வழிநடத்த முயற்சித்துள்ளீர்கள். ஒரு வருட தகுதிகான் காலத்துக்கு உட்பட்ட நியமனத்தை பெற முயற்சித்தமை, அந்த பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிக சம்பளத்தை பெற்று அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியமை, பொதுச்சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளுக்கு மாறாக செயற்பட்டமை உள்ளிட்ட கடுமையான குற்றங்களை செய்துள்ளதாக உங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டதா? கடந்த வருடத்தின் நடுப்பகுதியில் எஸ். நந்தனன் என்பவர் பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்திடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு அமைய தகவல்கள் சிலவற்றை கோரியிருந்தார். அவருக்கு அந்த தகவல்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி பாராளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தின் போது சமிந்த குலரத்னவால் வழங்கப்பட்ட தகவல்கள் முரண்படுகின்றமை வெளிக்கொணரப்பட்டது. அதற்கமைய ஆராய்ந்து இது தொடர்பில் அறிக்கையிட வேண்டும் என பாராளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் சட்டத்தரணி SK லியனகேவை அதற்காக நியமித்ததாக 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்தின் கையெழுத்துடன் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. முதற்கட்ட விசாரணைகளை முன்னெடுத்து அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக இந்த குழு நியமிக்கப்பட்டதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் முதற்கட்ட விசாரணை ஒன்று நடத்தப்படவில்லை என எவ்வாறு கூற முடியும்? லியனகே குழுவின் அறிக்கையில் எவ்வாறான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டன? 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்துக்கான பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து விண்ணப்பம் கோரப்பட்டது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நேர்முக தேர்வுக்காக 6 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த பதவிக்கு பொருத்தமானவராக அப்போதைய அரசாங்கத்தின் சபை முதல்வரின் செயலாளராகவும் ஜனாதிபதி காரியாலயத்தின் மேலதிக செயலாளராகவும் கடமையாற்றிய சமிந்த குமார குலரத்ன தெரிவு செய்யப்பட்டார். எவ்வாறு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டது? அப்போதைய சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, பிரதமர் தினேஷ் குணவர்தன, சபை முதல்வர் சுசில் பிரேமஜயந்த, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர் ஆகியோர் நேர்முக தேர்வில் இருந்ததாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேர்முக தேர்வில் புள்ளிகள் வழங்குவதற்கு முறைமையொன்றும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
லியனகே விசாரணை குழுவின் அறிக்கையின் பிரகாரம் நீதிச் சேவைகள் அல்லது சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றியமைக்காக சமிந்த குமார குலரத்னவுக்கு அதிக மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் ஒரு நாளேனும் சமிந்த குலரத்ன அவ்வாறானதோர் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்பது முதற்கட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இவ்வாறான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டன. பாராளுமன்ற பணியார் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் 3 வருட தகுதிகான் காலத்துக்கு உட்பட்டே நியமிக்கப்படுகிறார். எனினும் பொதுச்சேவை ஓய்வூதியம் பெறும் பதவியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒருவர் ஒரு வருட குறுகிய தகுதிகான் காலத்திற்கு உட்பட்டே நியமிக்கப்படுகிறார். இவ்வாறான நிலையில் குத்தகை அடிப்படையில் ஆளும் கட்சியின் பிரதம கொறடா அலுவலகத்தின் செயலாளராக கடமையாற்றிய சமிந்த குமார குலரத்ன பாராளுமன்ற பணியார் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் பதவிக்கு 3 வருட தகுதிகான் காலத்துக்கு உட்பட்டே நியமிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஒரு வருடத்தில் அவரின் சேவை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நியமனம் சட்டத்துக்கு அமைய செய்யப்படவில்லை என விசாரணை குழுவின் முதற்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியின் பிரதம கொறடா அலுவலகத்தின் செயலாளராக கடமையாற்றிய தான் வகித்த பதவி ஓய்வூதியம் பெறும் பதவி என சமிந்த குமார குலரத்ன விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். அவர் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றிய காலத்தை ஓய்வூதியம் பெறும் சேவை காலத்தில் இணைக்குமாறு ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகத்திற்கு அவர் கடிதம் அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவும் விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதற்கமைய சமிந்த குமார குலரத்ன தான் முன்னர் வகித்த பதவி ஓய்வூதியம் பெறும் பதவி அல்ல என்பதை அறிந்திருந்ததாக விசாரணை அதிகாரி தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். சமிந்த குமார குலரத்னவுக்கு பாராளுமன்ற பணியார் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்துக்கான கடிதம் வழங்கப்படவில்லை என விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி தான் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தை சந்தித்ததாகவும் அன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்குமாறு எழுத்து மூலம் அறிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் தான் அவ்வாறானதோர் கடிதத்தை அவருக்கு வழங்கவில்லை என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் விசாரணைகளில் கூறியுள்ளார். எனினும் செயலாளர் நாயகத்தால் வழங்கப்பட்ட கடிதம் தன்னிடம் இருப்பதாகவும் அதனை சமர்ப்பிப்பதாகவும் சமிந்த குமார குலரத்ன கூறிய போதிலும் அவர் அதனை சமர்ப்பிக்கவில்லை என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை விடயத்துடன் தொடர்புடைய பதவிக்கான விண்ணப்ப கோரிக்கையில் ஆரம்ப சம்பளம் 98,650 ரூபாய் என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அவர் அதற்கு முன்னர் 1,04,500 ரூபாய் சம்பளத்தை பெற்றதாக விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த சமிந்த குமார குலரத்ன? 2005ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கை வங்கியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த இவர் ஜனாதிபதி செயலக அலுவலகத்தின் உதவி செயலாளராக கடமையாற்றினார். 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி செயலக அலுவலகத்தின் சிரேஷ்ட உதவி செயலாளராக நியமிக்கப்பட்டார். 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் கடமையாற்றினார். 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை ஜனாதிபதி செயலக அலுவலகத்தின் உதவி செயலாளராக நியமனம். 2015ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரை லண்டனில் உள்ள சைப்ரஸ் தூதுவர் ஆலயத்தில் கடமையாற்றினார். 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி முதல் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை பிரதமர் அலுவலகத்தின் மேலதிக செயலாளராக நியமனம். 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி முதல் 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வரை பாராளுமன்ற சபை முதல்வரின் மேலதிக செயலாளராக நியமனம். 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை மீண்டும் பிரதமர் அலுவலகத்தின் மேலதிக செயலாளராக நியமனம். இதேவேளை அவர் பாராளுமன்ற சபை முதல்வரின் மேலதிக செயலாளராகவும் கடமையாற்றியுள்ளார். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் பாராளுமன்ற பிரதி செயலாளராக நியமிக்கப்படும் வரை ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளராக பதவி வகித்துள்ளார். இந்த நியமனங்கள் அனைத்தையும் உன்னிப்பாக அவதானிக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தில் அரசியலில் சக்தி வாய்ந்தவர்களாக செயற்பட்டவர்களின் தலையீடுகளையும் தொடர்புடைய நியமனங்களையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறான பின்புலத்திலேயே பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமாக செயற்பட்ட சமிந்த குமார குலரத்ன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மக்கள் அவதானத்துடன்.